தரைத்தளங்களில் அதிகப்படியான உச்சபட்சமான வெயில் காலங்களில் கொடைக்கானலே அந்த நிலைமை நீடிச்சிட்டு வந்த நிலையில் இன்று ஒரு சிறு மாற்றமாக ஒரு அருமையான ஒரு மேகமூட்டத்தோட சிறிதளவு ஒரு மாற்றம் காணப்படுது. இது வந்து வீசும் தென்றல் காற்று அந்த வெப்பத்தை தணிச்சிட்டு வருதுன்னு தான் சொல்லலாம். இதுதான் இன்றைய காலநிலையாக இருக்குது. இந்த கொடைக்கானல் லேக்கில் இருக்க இந்த சூழ்நிலை, எதிரே தெரியக்கூடிய அந்த பச்சை பசேல் என்ற மரங்கள், மேலும் சிறு மேகம் போர்த்திய வகையில் ஒரு இனிமையான ஒரு சூழ்நிலை நிலவரத்தை பார்க்க முடியுது. இது வரக்கூடிய இன்னும் சில தினங்களில் கோடை மழை இருக்கும் அப்படின்னு சொல்லி வானிலை அறிவிப்பு காரணத்தினால இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை மேலும் கொடையை குளுமையாக்கும் அப்படின்றது தான் ஒரு உண்மை. வரக்கூடிய வெள்ளி சனி என் நாட்களில் நான் மதிய வேலைகளில் ஒரு இரண்டு மணி நேரம் மழை இருக்குன்னு சொல்லி இருக்கக்கூடிய வானிலை அறிவிப்பு உண்மையாக இருக்கும் பட்சத்தில் கோடை மேலும் குளுமையடையும். இங்கே வரக்கூடிய மக்கள் அந்த இனிமையான ஒரு கொடைமலை குளிர்ச்சி அணிவிப்பாங்கன்ற ஒரு நம்பிக்கையோட அரக அடுத்து வரக்கூடிய அந்த காலநிலை மாற்றத்தை உங்களுக்கு அப்டேட் பண்ணுற நண்பர்களே. தொடர்ந்து ஏரி சுற்றி சில காட்சிகளை காண்போம். எப்போதுமே பரபரப்பாக காணப்படக்கூடிய நமது ஏரி சுற்றுச்சாலை ஆள் அரவமற்று ரொம்ப கம்மியான ஒரு சுற்றுலா பயணியோட வரத்தோட இயல்பாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லலாம். இது ஒரு ஆஃப் சீசன் போல தான் தென்படுதே தவிர இது வந்து நமக்கு ஒரு பெரிய அளவில் ஒரு சுற்றுலா பயணிகள் வந்திருக்கான அறிகுறிகள் இல்லை. இது ஏரி சுற்றுச்சாலையில் நம்ம பயன்படுறோம். பொதுவாக இந்த மாதிரி நேரங்களில் மிக அதிகப்படியான வாகன போக்குவரத்துகள் இருக்கும். இந்த மதிய வேளையில் இந்த பகுதியில் மக்கள் நல்லா நின்று ரிலாக்ஸ் பண்ணிட்டு என்ஜாய் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அதுக்குண்டான சூழ்நிலை இல்லை. காரணம் அந்த ஸ்கூல் மற்றும் அந்த எலெக்ஷன் அப்படின்றது கூட ஒரு ஃபேக்டராக இருக்க முடியும். இது ஆள் அரவமற்ற ஒரு பகுதியாக இருக்கக்கூடிய இடமா இப்போ தற்சமயம் தெரியுது. ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த கிளைமேட்டை பொறுத்தளவுக்கு ஒரு வீசும் தென்றல் காற்றோட ஒரு இயல்பான நிலை, வெயில் அப்படின்றது உணரவே முடியாத ஒரு சூழ்நிலையில இருக்கும்.
இதுதான் பியூட்டி ஆஃப் கோடை. இந்த ஏரி சுற்றுச்சாலையை பலர் நடந்தும் சைக்கிள்லையும் குதிரை சவாரி மூலமாகவும் அங்கங்கே வந்து நின்று நல்லா என்ஜாய் பண்ணக்கூடியது. கொடைக்கானலோட இதயம் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த ஏரியை பொறுத்தளவு. கொடைக்கானல் இதயமாக விளங்கக்கூடியது. எத்தனை பகுதிகளுக்கு நம்ம போயிட்டு வந்தாலுமே லேக்கை சுற்றி ஒரு ரவுண்டு வர்றது தான் பலருடைய விருப்பமாகவும் இருக்கும். மாலை நேரங்களில் பொழுது போகிறதுக்கு இங்கே வந்து வேறு என்டர்டெயின்மெண்ட் எதுவுமே தேட வேண்டியதில்லை. ஏன்னா அவ்வளோ ஏரியை சுற்றி இருக்கக்கூடிய இந்த சாலை தான் ஒரு பிரதானமாக விளங்கக்கூடியது. இங்கே நிறைய என்டர்டெயின்மெண்ட்ஸ் அந்த மாதிரி நிறைய இருக்குது. இப்போ நம்ம கிட்டத்தட்ட போட் ஹவுஸ் கிட்ட வந்துட்டோம். பாருங்கள், இது ஏப்ரல் மாதம் மாதிரியே இல்லை. இது மற்றொரு ஒரு இயல்பான ஒரு பழைய ஒரு ஆஃப் சீசன் மாதிரி தான் இருக்குது. ஸோ ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த மழை பொழிவு எதுவும் வந்த பிறகு இந்த கூட்டம் அதிகரிக்கலாம், குளுமையும் அதிகரிக்கலாம் சொல்லிட்டு மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம் நண்பர்களே.